இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது egg thokku. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோம்பு, கொத்தமல்லி, கடுகு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், முட்டை, எண்ணெய், கருவேப்பிலை, உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் வச்சுட்டு நம்ம முட்டையை வந்து பாயில் பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஸோ அதனால் தொக்கு ரெடி பண்ணிக்கலாம் நம்ம இப்போது. ஸோ இதில் பேனில் ஒரு கப் எண்ணெய் போட்டாச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு போட்டு கொஞ்சம் இது வேகட்டும். ஸோ இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிச்சு, பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை போடலாம் நம்ம. இது ரொம்ப சிம்பிளுங்க, நம்ம பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாடுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ இதோட தக்காளி கட் பண்ணி வச்சு நிறக்கிறேன், அதை இதில் ஆட் பண்ணுறோம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வச்சுருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஸோ நான் இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ பசு மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், இதுக்கு தேவையான மிளகுத்தூள், இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிடலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விடுங்க. இது வந்து வெறும் ரசம் வச்சு கூட நீங்கள் வந்து இது சைட் டிஷ்ஷாக பண்ணிவிட்டு இந்த தொக்கு பிசைஞ்சியே சாப்பிட்டுடலாம். ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம் நீங்கள்.
இல்லை கொஞ்சம் தண்ணி இதில் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, நீங்கள் எண்ணெயில் பொரிக்கும் போது கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜூஸியாக வரணுங்க நல்லா. இப்போ இதில் வந்து கொஞ்சம் முக்கால்வாசி வே வேந்த வெந்தப்புறம் முக்கால்வாசி வெந்தப்புறம் நீங்கள் பெப்பர் தூள், மிளகு தூள் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். காரம் எவ்வளோ காரம் வேணுமோ அதை போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸிங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சிடலாம். ஈவன் பேச்சுலர்ஸ்க்கு வந்து சண்டேஸ் வந்து வெறும் சாப்பாடு வச்சு இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் சைட் டிஷ்ஷாக இதை வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் ரசம் பண்ணிவிட்டு இதை சைட் டிஷ்ஷாக வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேஷ் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா இந்த தக்காளி வெங்காயம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மேஷ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா egg, அதை கொஞ்சம் நம்ம இதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கட்டுன்றது ஆஃப் கட் பண்ணாதீங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி கீறிடுங்க. கீறிட்டு உப்பு காரம் பிடிக்கணும் இல்லையா, அதனால் கீறிட்டு இந்த மாதிரி போட்டுடலாம். நல்லா egg ஐ வந்து இதில் கொஞ்சம் இதில் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ நான் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு கொஞ்சம் முட்டையை வந்து அதில் நல்லா கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை மாதிரி பண்ணலாம். அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த இன்ஸ்டன்ட் egg thokku வந்து நீங்கள் அழகாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இது பாருங்கள். ஸோ முதல்ல இந்த தொக்கை போட்டுக்கலாம். ஸோ சூப்பரான egg thokku ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.